அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நாம் எப்படி நமக்கு ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது நான் காட்டுறேங்க. ஓகேவா? அதாவது போன வீடியோவில் நம்ம பார்த்தோம் எப்படி ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதாவது ஃபண்டு வாலெட்டுக்கு நீங்கள் அமௌண்ட் கொண்டு வந்துடணும் ஃபஸ்ட்டு. ஓகேவா? இதில் எப்படி அமௌண்ட் கொண்டு வருது, அதாவது ஏதோ ஒரு வாலெட்டில் நீங்கள் வந்ததுன்னா இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் வாலெட் கொண்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். இந்த ஆப்ஷனில் போனீங்கன்னா இங்கே ஆட் ஃபண்டுன்னு இருக்குது. ஆட் ஃபண்டுன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா இங்கே கம்பெனி ஸ்கேனர் இருக்கும். ஸ்கேனருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு எவ்வளோ பேமெண்ட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் போட போகிறீங்க, ட்ரான்சாக்ஷன் நம்பர் போட போகிறீங்க. ஓகேவா? நம்பர் போட்டு சூஸ் ஃபைல் வந்து கொடுத்துருங்க. ஓகேவா? சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்து சூஸ் ஃபைலில் நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். அப்புறம் அட்டாச் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே பாருங்க, இந்த இந்த மாதிரி வந்து அட்டாச் ஆகிருக்கும். இதெல்லாம் நான் வந்து கொடுத்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஓகேவா? இதெல்லாம் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்ரூவ் வந்துச்சுன்னா நீங்கள் மொட்டையாக போட்டு ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் போட்டிங்கன்னா அப்படின்னா இ பின்னாக ஜென்ரேட் ஆகும். அதாவது பிளானுக்குண்டான அமௌண்ட் மட்டும் போட்டிங்கன்னா இ பின் ஜென்ரேட் ஆகிடும். அந்த பின்னை போய் காப்பி பண்ணி நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். ஓகேவா? இல்லைனா நீங்கள் இந்த டிரான்சாக்ஷன் நம்பர் கொடுப்பீங்க இல்லையா, கொடுத்துட்டு ப்ராக்கெட்டில் ஃபண்டுன்னு கொடுத்தீங்கன்னா அது வந்து ஃபண்ட் வாலெட்டில் வந்து நோடாகும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணியிருக்கேன், எவ்வளோ அமௌண்ட்டுன்னு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த டிரான்சாக்ஷன் நம்பர் போட்டு ஃபண்டுன்னு சொல்லி ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கேன் இல்லையா. ஃபண்டுன்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபண்ட் வாலெட்டில் வந்து லோட் ஆகும். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போதைக்கு நம்ம டீமில் உள்ளவங்களாம் என்கிட்டே பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் டேரெக்டாக பண்ணிக்க வேணாலும் பண்ணிக்கலாம் போயிட்டு. சரிங்களா? அது மாதிரி டேரெக்டாக கம்பெனிக்கு பேமெண்ட் பண்ணி பின் ஜென்ரேட் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் நான் என்கிட்ட கொடுத்து கூட ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கம்பெனிக்கு அனுப்பிட்டீங்க, அவங்க பின் அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இங்கே ஃபண்ட் வாலெட்டில் வந்து நிற்கும். அதாவது நீங்கள் ஃபண்டுன்னு சொல்லி பேக்கெட்டில் போட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்க, நான் வந்து ஃபண்டுன்னு சொல்லி பேக்கெட்டில் போட்டேன். ஓகேவா? அதனால் ஃபண்ட் வாலெட்டில் வந்து நிற்கிது எனக்கு. ரெண்டு மூணு ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இது இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபா இருக்குது. இதை வச்சு நான் வந்து ஒரு ஐடி போடலாம். இப்போ ஐடி நான் ஆக்டிவேட் பண்ண போகிறேன், பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு. அதே மாதிரி தான் நீங்களும் வந்து உங்கள் கீழே பண்ண போகிறீங்க. சரியா? ஸோ கம்பெனிக்கு டேரெக்டாக கட்டியும் நீங்கள் பண்ணலாம். இந்த ஃபண்ட் வாலெட்டுக்கு வந்து அமௌண்ட் வந்து வந்துடும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். சரிங்களா? ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு வந்து இங்கே ரிசீவ் ஆகிடும். அதுக்கப்புறமா போய் இங்கே ரிசீவ் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் போய் பின்னு ஜென்ரேட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இங்கே ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். எப்படி பின் ஜென்ரேட் பண்ணுறது, இ வாலெட்டில் போங்க. இ வாலெட்டை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே மேலே தள்ளி பாருங்கள், இ பின் ஜென்ரேட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து மெம்பர் கோடு, உங்களோட ஐடி போடணும். ஓகேவா? உங்களோட ஐடிக்கு தான் பின்னு தேவை. அதாவது உங்களோட ஐடிக்கு பின்னு வந்துடும். நீங்கள் மற்றவங்களை ஆக்டிவேட் பண்ணி தர போகிறீங்க. அதனால் உங்கள் ஐடி போடுங்க. ஸோ உங்கள் ஐடி நம்பர் என்ட்ரு பண்ணாவே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நேம் வரும். சரியா? ஸோ இப்போது என்னோடய ஐடி என்ட்ரு பண்ணிட்டாங்க. சரியா? ஆட்டோமேட்டிக்காக இந்த name select name column select பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக நேம் வந்துடும். சரியா? பேக்கேஜை நம்ம செலக்ட் பண்ணோம். என்ன பேக்கேஜ் தேவைப்படுது? எனக்கு வந்து இந்த பேக்கேஜ் தேவைப்படுது. பேக்கேஜ் டூவில் ஒன்று தேவைப்படுது. ஸோ நம்பர் ஆஃப் பின் கேட்டிருக்காங்களா, ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. சரியா? இங்கே ஜீரோ டெலிட் பண்ணிட்டு ஒன்றுன்னு போடுங்க. ஒன்றுன்னு போட்டு இந்த எம்டி பேஜில் எங்கேயோ கிளிக் பண்ணுங்கள். அங்கே ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து ஆயிரத்தி நானூற்றி பதினாறுன்னு வரும். சரியா? சப்மிட் கொடுத்துருங்க.
சப்மிட் கொடுத்துட்டு இங்கே மறுபடியும் வந்து are you ஷோன்னு சொல்லி கேட்டு காட்டு பாருங்கள். ஆமாம் பொசிஷன் சொல்லி சப்மிட் கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, பின் ஜென்ரேட் ஆகிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சா? இங்கே பாருங்கள், பின் வந்துச்சு. இங்கே ஸோ இங்கே கூட நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஆப்ஷன்களை பார்த்தீங்கன்னா இங்கே இ பின் டீட்டெயில் இருக்கும். இ பின் டீட்டெயிலை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்களேன், அன்யூஸ்டு பின் இருக்கும். இந்த அன்யூஸ்ட் பின்னுக்குள்ளேயும் இந்த காட்டிகிட்டு இருக்கும். ஸோ இதுதாங்க பின்னு. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கணும் நாம, சரிங்களா? ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிக்கணும். ஸோ காப்பி பண்ணிவிட்டு மறுபடியும் ஆப்ஷனுக்குள்ளே போங்க. போனீங்க அப்படின்னா மறுபடியும் இ பின் டீட்டெயில் இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மேலே தள்ளி பாருங்கள், நியூ டாப் அப்னு இருக்கா. யாருக்கு நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணுமோ அவங்களுக்கு ஐடி நம்பர் இங்கே போடணும். ஸோ நியூ டாப் அப்பை கிளிக் பண்ணிட்டு யாருக்கு நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ண போகிறீங்க அவங்க ஐடி நம்பர் போடணும், சரிங்களா? ஐடி கிரியேட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த ஐடி நம்பர் போடுங்க, சரியா? ஸோ நான் வந்து ஒருத்தருக்கு ஐடி நம்பர் ஆக்டிவேட் பண்ண போகிறேன், அதை நான் சொல்கிறேன், ஓகேவா? So L M two seven zero two nine four. Okay, இந்த ஐடி நம்பர் நான் ஆக்டிவேட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்க, மம் மெம்பர் நேம் கார்டு தான், அதை நம்ம என்ட்ரு பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் அந்த காலமை கிளிக் பண்ணால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே வந்துடுது பார்த்தீங்களா? ஆட்டோமேட்டிக்காக நேம் வந்துடும். நேம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு என்ட்ரு என்ட்ரு பின்னு இருக்கா, நாம காப்பி பண்ணோம் இல்லையா பின்னை, இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணினா பேஸ்ட்டுன்னு கேட்கும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணினா பேஸ்ட்டுன்னு கேட்குதா, அதை பேஸ்ட் நான் கொடுத்துருவேன், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா பின் வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்காக. ஸோ பேக்கேஜ் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பேக்கேஜ் வரும். ஸோ பாக்ஸை கிளிக் பண்ணுற பாருங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பேக்கேஜ் டூன்னு வந்துருச்சா, அவ்வளோதாங்க. ஈஸியாக நம்ம சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக ஆக்டிவேட் ஆகிடும். அவ்வளோதான், அவங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இங்கே பாருங்கள், ரெக்கார்ட்ஸ் பவர் சக்ஸஸ்ன்னு வந்துச்சா. அது வந்தால் அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம், அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் நாம, சரிங்களா? ஸோ இப்படி தாங்க ஐடி நீங்கள் பின் ஜென்ரேட் பண்ணி ஐடி ஆக்டிவேட் பண்ணுவோம், சரியா? ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று உங்களோட அப்ளைன் மூலியமாக பண்ணிக்கலாம், அதாவது என் மூலியமாக எனக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, எனக்கு வந்து அமௌண்ட் சென்ட் பண்ணி விடுங்க ஜிபே நம்பருக்கு, நான் வந்து ஆக்டிவேட் பண்ணி இது பண்ணிவிடுவேன். இல்லையா அமௌண்ட்டு சென்ட் ஆகலையா எனக்கு, ஓகே. ஏன்னா இப்போ யூபிஐயில் தான் எல்லாம் பண்ணுறீங்க, யூபிஐயில் பண்ணால் நமக்கு வந்து பத்து டிரான்சாக்ஷன் மேலே பண்ண முடியாது. நீங்கள் கம்பெனிக்கும் போயிட்டு இங்கே பாருங்கள், கம்பெனிக்கு போய் பண்ணிங்கன்னா இங்கே ஆட் பண்ணுன்னு இருக்கும். இங்கே கிளிக் பண்ணிட்டு இந்த ஸ்கேனருக்கு வழியாக நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஸோ கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பரும் இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் அதிகமான பணத்தை ஸ்கேனர் வழியாக பண்ணும்போது நீங்கள் ரெண்டாயிரம் தான் போகும், சரிங்களா? நீங்கள் அதிகமான ஐடி ஆக்டிவேட் பண்ணுறதா இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் நான்லாம் வந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் வந்து ஐடி இது பண்ணி ஆக்டிவேட் வந்து பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ அதனால் அக்கௌண்ட் நம்பரும் இருக்குது. அக்கௌண்ட் நம்பரும் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நெட் பேங்கிங்லேருந்து பண்ணிக்கலாம். ஏன்னா யூபிஐ டிரான்சாக்ஷன் அதிக அளவுக்கு பண்ணால் நம்ம வந்து நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் ஆகுதுங்க, சரியா? யூபிஐலாம் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணால் தவிர்க்கணும். நம்மளோட மொபைல் பேங்கிங் இருக்கு இல்லையா, அதில் யூஸ் பண்ண கற்றுக்கோங்க, சரியா? யூபிஐயில் போச்சுன்னா பண்ணுங்கள், ஃபெயில் ஆச்சுன்னா நீங்கள் அடுத்த நாள் தான் பண்ண முடியும். இல்லைனா வந்து நெட் பேங்கிங்கில் சேவ் பண்ணி வச்சுன்னா அதில் ஈஸியாக பண்ணலாம். நான் அக்கௌண்ட் நம்பர் தரேன், சரிங்களா? நம்ம டவுன்லைனில் நம்ம குரூப்பில் இருக்கீங்க, நான் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன் எல்லாமே. ஸோ இப்படி தாங்க ஐடி ஆக்டிவேட் பண்ணுவோம், பின் ஜென்ரேட் பண்ணி பண்ணணும். ஈஸி தான், ரொம்ப ரொம்ப ஈஸியான கான்செப்ட், எல்லாமே நம்ம கையில் இருக்குது, ஓகேவா? நம்ம ஃபண்ட் இங்கே வாழ்க்கையில் மணி இருந்துச்சுன்னா இந்த இந்த மணியை வச்சு நம்மளே ஐடி ஆக்டிவ்லாம் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா?
ஓகேங்க, இப்போ எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லி நம்ம கற்றுக்கிட்டோம். இதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் டவுன்லைனுக்கு ஆக்டிவேட் பண்ண போகிறீங்க. உங்களுக்கே ஐடி போட்டாலும் நீங்கள் தான் ஆக்டிவேட் பண்ண போகிறீங்க. ஒரே நம்பர் ஏழு ஐடி வரைக்கும் போட்டுக்கலாம். ஓகேவா? ஏழு ஐடி பத்து ஐடி கூட போட்டுக்கலாம். நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மொபைல் நம்பர் ஒரே Gmail ஐடி வச்சு ஏழு ஐடி நான் வந்து போட்டாச்சு. சரிங்களா? என்னோடய அக்கௌண்ட் நம்பரும் உள்ளே போய் நீங்கள் ஐடி போட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஆப்ஷனில் போயிட்டு இங்கே பாருங்கள் மேனேஜ் ப்ரொஃபைல் இருக்கா, இந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுங்கள், எடிட் ப்ரொஃபைல் கிளிக் பண்ணுங்கள், போயிட்டு எல்லாமே ஃபில் பண்ணுங்கள். ஓகேவா? என்னென்ன கேட்டிருப்பாங்க, ஆதார் நம்பர் பேன் நம்பர் கேட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ், இந்த என்னென்ன கேட்டிருக்காலும் ஃபில் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? பே பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டுங்க. அப்போ விட்ரா பண்ணால் உங்களுக்கு வரும். ஸோ விட்ரா பண்ணுறது எப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டீங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இ வாலெட்டுக்குள்ளே ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இங்கே வந்து விட்ராவல்னு சொல்லி ஒரு ஆப்ஷனே இருக்கும். ஓகேவா? அதை கிளிக் பண்ணும்போது இங்கே வந்து நியூ விட்ராவல் இருக்குது பாருங்கள். நான் ஒரு விட்ராவல் எடுத்துட்டேன் இது. ஓகேவா? இப்போ நியூ விட்ராவல் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அதை வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்தால் விட்ரா பண்ண முடியும் நீங்கள். சரியா? வாலெட் பேலன்ஸ் பாருங்க, இரநூத்தி நாற்பதுங்க அடுத்தா வாலெட் பேலன்ஸ் எங்கே அந்த வாலெட்டில் வந்து தான் நீங்கள் விட்ரா பண்ண முடியும். ஸோ இரநூத்தி நாற்பது எங்கள் யானை யானை வாலெட்டில் உள்ளது தான் நம்ம விட்ரா பண்ண முடியும். சரிங்களா? இங்கே ஃபண்ட் வாலெட்டுக்கு மூவ் பண்ணிட்டா நம்ம ஐடியா கிரியேட் பண்ணி தான் பண்ண முடியும். சரிங்களா? யானை வாலெட்டில் நான் இரநூத்தி நாற்பது ரூபா இருக்கா, இதை மட்டும் நம்ம விட்ரா கொடுத்தா நமக்கு வந்து சனி, அதாவது சனி ஞாயிறு தான் விட்ரா கொடுக்கக்கூடாது. வெள்ளி டு சாரி திங்கள் டு வெள்ளி பத்து டு நாலு பிஎம், காலைல பத்து டு நாலு மணி ஈவினிங், அப்போ தான் விட்ரா டைமிங். ஓகே, விட்ரா கொடுத்தா அன்றைக்கே வந்துடும். சரிங்களா? ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்தால் விட்ரா கொடுங்க, அது கம்மியாக இருந்தால் கொடுக்காதீங்க. சரிங்களா? ஆகாது. ஓகேங்க, இப்படி தான் வந்து நீங்கள் எல்லாமே பண்ணணும். எல்லா ப்ராசஸ் நான் ஓரளவுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். தனித்தனியாக வீடியோ வேணுனாலும் இன்னொரு வீடியோ கூட நான் தனித்தனியாக போட்டு விட்றேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு லெஃப்ட் ரைட்டு முப்பதாயிரம் முப்பதாயிரம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து ஃபண்ட் என்ன அது பிரான்ஸ் டேரக்டருக்கு அடுத்தது அந்த ஃபண்டுக்கு நாலாயிரம் ஃபண்டுக்கு எலிஜிபிள் ஆகிடுவேன். ஸோ நான் இன்றைக்கே கூட எலிஜிபிள் ஆகிடுவேன். நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு, எல்லாமே உடனே ஜாயின் பண்ணுங்கள், எல்லாமே வந்து பயன்படுத்துங்க வாய்ப்பை. சரிங்களா? எப்படின்னு தெரியல, நம்ம நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லிக் கொடுக்கப்படும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஐடி போட விருப்பப்பட்டீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்புக்கு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்புக்கு நேம், மொபைல் நம்பர், Gmail அனுப்பிவிடுங்க. ஜிபேயில் நீங்கள் அமௌண்ட்டை அனுப்பிச்சி விட்ருங்க, நான் வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேவா? நானே ஐடி கிரியேட் பண்ணி நானே ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.